ஓம் சாந்தி. படைப்பவரின் படைப்புகளை பற்றி பார்ப்போம். தேவகுலத்தை படைப்பவர் அவரே. அந்த தேவர்கள் தேவிகளின் அலங்காரத்தில் தாமரை மலரின் ஞான ரகசியம் என்னவென்று பார்ப்போம். பரம்பொருளின் படைப்பே சொர்க்கம். இதே பாரதம்தான் ஐயாயிரம் வருடத்திற்கு முன் சொர்க்க பூமியாக இருந்தது. அங்கு வாழ்பவர்கள் தேவகுலம், முப்பத்து முக்கோடி தேவர்கள். அவர்கள் யார், எங்கிருந்து வந்தனர் என சற்று பார்ப்போம் வாருங்கள். கலியுகத்தின் இறுதியில் உள்ள பக்தர்களில் ராஜயோகத்தின் மூலம் தன்னை தெய்வீக குணங்களால் ஞான அலங்காரம் செய்து கொண்டவர்கள்தான் சொர்க்கத்தில் தேவி தேவர்களாக வருகின்றனர். நாமும் கட்டாயம் வர முடியும். ஞானத்தை சிந்தனை செய்து செய்து அசுர குணங்களை அழித்து தெய்வீக குணங்கள் தூய்மை இரண்டின் அடிப்படையில் தான் சொர்க்கத்தில் வரக்கூடிய தகுதியையே பெற முடியும். விதிமுறையே இதுதான் என்று ராஜயோகத்தில் பரம்பொருளே கூறுகிறார். ராஜயோகம் கூட ஒரு ஆன்மீக கல்விதான். எழுதுதல், மனப்பாடம் செய்தல், மந்திரங்கள் போன்றவை அல்ல. எழுத படிக்க தெரியாதவர்கள் கூட காதின் மூலம் கேட்டு இறைவனை அடைய சரியான வழியாகும். பூஜைக்குரிய மலர்களிலேயே தாமரை மலரும் ஒரு விசேஷ மலர். அதன் விசேஷம் என்னவென்றால், சேற்றில் பிறந்தாலும் சேரே தன் மீது படாமல் தன்னை வைத்துக் கொள்ளும். ஒரு துளி நீர் கூட அதன் மீது ஒட்டுவதில்லை. சித்திரங்களில் தாமரை மலரில் தேவிகள் அமர்ந்திருப்பது போல் காட்டப்பட்டுள்ளது. உண்மையில் அதன் ஞான ரகசியம் என்னவென்றால், இன்றைய கலியுகத்தில் யாருக்கெல்லாம் ராஜயோகம் கிடைத்ததோ அதில் கூறியுள்ளபடி சுய விருப்பத்துடன் தாமரை மலருக்கு சமமாக பஞ்ச விகாரங்கள் என்ற சேற்றில் பிறப்பு கிடைத்தாலும் அந்த விகாரங்கள் என்ற சேறு தன் மனம் புத்தியில் படியாது தன்னை சிரேஷ்ட காரியத்திற்காக, இறைவனின் புது உலக படைப்பிற்காக ஆன்மீக சேவை செய்ய தூய்மையான உள்ளத்துடன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடியவர்கள்தான் பூஜைக்குரிய தேவி தேவதைகளாக வருகிறார்கள். தேவகுல வாழ்க்கையில் வருவதற்கே ஆதாரம் தூய்மையும் தெய்வீக குணங்களும் தெய்வீக குணங்களும் தான். ஞானம் கடல் போன்றதல்லவா? தூய்மை என்ற பாடத்தை எடுத்துக்கொள்வோமானால் உடல் தூய்மை, உள்ள தூய்மை.
உணவு, எண்ணம், சொல், செயல், குணங்கள் எல்லாவற்றிலும் தூய்மையை எப்படி கடைபிடிப்பதென ராஜயோகத்தில் இறைவன் சரியான எளிய வழியை சிரேஷ்ட எண்ணங்களைக் கொண்டே சிந்தித்து மாற்றி அமைத்து தேவகுலத்தில் வர தகுதி அடைய பரம்பொருளே வழிகாட்டுகிறார். இந்த ஒரு பிறவி மட்டும் தூய்மை அடைவதற்கு வழியை காட்டுகிறார். இந்த முழு படைப்பின் ரகசியத்தை அறிந்த இறைவன் கூறுகிறார், ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர், ஸ்ரீ ராமர் சீதை வாழ்ந்தே காட்டிச் சென்றனர். எல்லா பக்தர்களின் விருப்பமும் சொர்க்கத்தில் வர வேண்டும், துக்கமே இல்லாத பிறவி எடுக்க வேண்டும் என்பதே. பலருடைய விருப்பம் பிறவா நிலை அடைய வேண்டும் என்பதே மோட்ச நிலை. இறைவன் கூறுகிறார், யாருக்குமே அந்த மோட்சம் என்ற நிலை கிடையாது. எப்படிப்பட்ட தேவ ஆத்மாவாக இருப்பினும் ஸ்ரீ கிருஷ்ணர் கூட பிறப்பிறப்பு சக்கரத்தில் வந்தே ஆக வேண்டும். இது ஈஸ்வரிய சட்டமாகும். மீண்டும் மலரும் ஞானத்திரையில். ஓம் சாந்தி.